சிக்கன் கூட்டு, சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு மசாலா அரைக்கிறது வந்து தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு, மிளகு, சீரகம், ஏலக்காய், கிராம்பு, ஒரு சிறிதளவு பட்டை, ரெண்டு பச்சை மிளகாய், மிளகு சீரகம் போட்டிருக்கேன், கொஞ்சம் மல்லித்தழை, புதினா கீரை, மல்லித்தழை ரெண்டு வச்சுருக்கேன். இவ்வளோத்தையும் ரெண்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சிடணும். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சிறிதளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை கலந்துக்கலாம். வெங்காயம், தக்காளி ஒரு தக்காளி, ரெண்டு மிளகாய் நல்லா வதக்கணும். சிறிதளவு கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வச்சுருக்கேன், அதை கழுவி வச்சுருக்கேன், அதை கலந்துக்கலாம். சிக்கனை ஒரு நாலு தடவையாவது கழுவணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிடலாம். சின்ன ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதையும் கலந்து நல்லா பிரட்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷமாக பிரட்டணும் அதை. அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி கலந்துக்கிடணும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை கலந்துக்கணும். சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு நல்லா வேக விட்டுறணும். தண்ணி இப்போ ஊற்ற வேண்டாம், மூடி வச்சிடலாம். இதில் தண்ணி விடும். இப்போ இதை நல்லா வற்றி வந்துட்டு பாதி அளவு வந்திருக்கும். அதுக்கப்புறம் இதில் சேர்க்க வேண்டிய மசாலா ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் காரப்பொடி. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் கலந்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் காரப்பொடி போட்டு நல்லா கலந்துக்கணும். ஓரளவு நல்லா கலந்த பிறகு நம்ம இப்போ தக்காளி, புதினா, மல்லி எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம், மிளகு சீரகம், இதை இதில் கலந்துக்கிடணும். கலந்து இதையும் நல்லா பிரட்டி விட்டுறணும்.
இதை கலந்து இதை கொஞ்சம் நேரம் ஒரு செகண்ட் மூடி வச்சிடணும். இப்போ எண்ணெய் மிதந்து வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு எவ்வளோ தேவையான தண்ணி உண்டோ அதை ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தேங்காய் எதுவுமே நம்ம கலந்துக்கிடலை, தேவைப்பட்டால் கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். இது பாதி அளவு வந்திருக்கும். இனிமேல் ஃபுல்லாக இன்னும் பாதி ஆகணும். அதுக்கு தேவையான உப்பை கலந்துக்கலாம். கல் உப்பு போட்டு கலந்து மூடி வச்சிடணும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் அப்படியே சிம்மில் வச்சிட வேண்டியதாக, சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடணும். லேசாக மல்லித்தழை கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.